Welcome back to our channel Drizzling beauty care. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததுமே இந்த குதிக்காலில் வந்து அப்படி ஒரு வலி இருக்கும். சில பேருக்கு வந்து வெயிட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த பெயின் இருக்கும். சில பேருக்கு ஏதாவது கல் ஏதாச்சும் வந்து காலில் குத்திருச்சு அப்படின்னாலும் அந்த பெயின் ரொம்ப வருஷமாக அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க இந்த சிம்பிளான ஒரு ரெமடியை பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக செலவே இல்லை. உங்ககிட்ட ஒரு ரெண்டு ரூபா இருந்ததுன்னா கூட போதும். ஸோ இல்லை வீட்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷான வெத்தலை இருந்ததுன்னா கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா தான் கிட்டத்தட்ட இருக்கும் வெத்தலை. ஸோ இந்த வெத்தலையை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு என்னடா வெத்தலை தானே அப்படின்னு நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்க வேணாம். பெயின் அந்தளவுக்கு வந்து க்யூர் ஆகும். ஸோ இது பர்சனலாக நான் ட்ரை பண்ணது. ஸோ அதனால தான் அந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கருங்கல் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா செங்கல், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கருங்கல் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா அந்த கேஸ் மேலே வச்சு நல்லா வந்து அந்த கல்லை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த சூடு வந்து நல்லா ஏறணும். ஸோ அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கல்லை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கல் நல்லா சூடாக இருக்கும். ஸோ ஒரு கிளாத் வச்சு எடுத்து அந்த கல்லை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு வெத்தலையை எடுத்து அதை இதுக்கு மேலே வந்து இப்படி இந்த மாதிரி பெரட்டி வச்சுக்கோங்க. அதாவது திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சு உங்களுக்கு எந்த இடத்துலலாம் பெயின் இருக்கோ அந்த கால் எடுத்து உங்களால் எந்த அளவுக்கு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கல் மேலே இருக்கக்கூடிய வெத்தலையில் கால் வச்சு வச்சு எடுங்க. ஸோ எந்த பக்கம்லாம் பெயின் இருக்கோ அந்த பக்கத்தில் நல்லா வந்து இது பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி வைக்க வைக்க அந்த சூட்டில் வந்து அந்த வெத்தலை வந்து வதங்கின மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து அந்த வெத்தலையை எடுத்துகிட்டு இன்னொரு வெத்தலையை எடுத்து அதே மாதிரியே போட்டு இதே மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதை வந்து டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து two days once or three days once or weekly once அந்த மாதிரி கூட பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.